பிரியமானவர்களே, மறுபடியும் நண்பன் தோழன் ஆண்டனி. நேற்றைய தினத்தில் நம்ம பார்த்தோம் என்றால் பிரியமானவர்களே, இஸ்ரேலினுடைய அந்த யுத்தத்தில் லெபனனுக்குள்ளே போகிறாங்க. நேரடியான ரொம்ப கிட்ட கிளாஷ் நடந்தது. யாருக்கு? ஹிஸ்புல்லா ஃபைட்டர்ஸுக்கும் ஐடிஎஃப் ஆர்மிக்கும். அதில் மூன்று டேங்குங்க ஒரு லேண்ட் அம்புஷில் என்ன பண்ணிருக்கு, சேதம் அடைஞ்சிருக்கு. ஒரு கமாண்டர், ஒரு கேப்டன் ஒருவர் இறந்திருக்கிறார். அதோடு சேர்த்து ஏழு சோல்ஜருங்க இறந்துருக்கு. முதல் நாள் அவங்க என்ட்ராகும்பொழுது ஒருத்தர் இறந்திருக்கு, ஒரு சோல்ஜர் இறந்திருக்கு. இது வரைக்கும் ஒம்பது கேஷுவாலிட்டி நடந்திருக்கு யுத்தத்தில். அது மட்டுமல்ல, இந்த நூற்றி எண்பத்தோரு மிசைல், பேலிஸ்டிக் மிசைல் ஈரான்லேருந்து வந்தது இல்லைங்களா? அந்த நேரம் பார்த்து ஜனங்கள் பங்கருக்கு ஓடி போகின்ற அந்த ஒரு தருணத்தில் ஹமாஸில் இருந்து வந்த ரெண்டு தீவிரவாதிகள் ஜெருசலேம்குள்ளே இருக்கிறாங்க. அவங்க ஒரு வேளை வெஸ்ட் பேங்க்லேருந்து வந்திருக்கலாம், சொல்ல முடியாது. கத்தி குத்துனால ஏழு பேரை கொலை செஞ்சுருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம். இதுக்கு இடையில் நடந்திருக்கு. அதுக்குள்ளே அவங்கள பிடிச்சிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்கு. அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தது. இது இல்லாமல் நேற்று தினத்தில் மறுபடியும் ஈரான் இஸ்ரேலை தாக்கியிருக்கு. மறுபடியும் அதில் ஒன்று வந்து மொசாதினுடைய ஹெட் குவார்ட்டருடைய பக்கத்தில் வந்து விழுந்து பெரிய ஒரு பள்ளம் உண்டாயிருக்கு. உடனே நம்ம ஆளுங்க, ஓ அவ்வளோதான் நிசா இஸ்ரேல் அவ்வளோதான், மொசாது முடிஞ்சிடுச்சு, பாத்தியா ஏரிடம் கிராஸ் பண்ணியாச்சு, வந்தாச்சு. கரெக்டுங்க, யார் இல்லைன்னு சொன்னா? ஏர்டோம் என்பதும் எலக்ட்ரானிக்கில் ஒர்க் ஆகுன்ற ஒரு ஒரு தான். சில ஃப்ராக்ஷன் ஆஃப் சில நானோ செகண்டு அதனுடைய ஒரு வேளை நடக்க நடக்கலாம். ஏன்னா இதெல்லாம் ஹை ஹைப்பர்சோனிக்னு சொல்லும்போது சத்தத்தை விட அஞ்சு மடங்கு ஸ்பீடுன்னு சொல்கிறாங்க. அது ஒரு புண்ணாக்கம் இல்லை, அது வேறு விஷயம். இருந்தாலும் சாதாரண மிசைலோட கொஞ்சம் ஸ்பீடாக தான் அது வருது. அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்குது. இவங்களுக்கு hundred kilometre range, thousand two hundred kilometre range, seventy kilometre range எல்லாம் ஏர்டோம் வச்சுருக்காங்க. அதுக்கு அதுக்குள்ளே வரும்போது இதுக்குள்ளே இந்த டிஸ்டன்ஸ்லாம் வச்சுருக்காங்க அவங்க. அப்போது இதெல்லாம் தாண்டி ஒன்று வந்திருக்கு. ஆனால் ஒன்றும் சேதம் நடக்கலை. அதுக்குள்ளே அப்படி இப்படி இப்படின்றாங்க, பாத்தியா பாத்தியான்னு. ஆனால் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த பேசுகிறவங்க இன்னும் கொஞ்ச நாளில் துண்டை காண துணியை கா காணோன்னு ஓடக்கூடாது, பேசிக்கிட்டே இருக்கணும். ஏன் நீங்கள் எமோஷனாக பேசலாம்னு கேட்கலாம். இதில் எமோஷன் இல்லைங்க. ஒரு நாட்டு மக்களுடைய ஜனங்களுடைய மனோவேதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாற்பத்தெட்டில் சுதந்திரம் அடைஞ்சாங்க மே நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி அட்டாக் பண்ணுறாங்க ஏழு நாடு சேர்ந்து. இதுதான் இவங்களுடைய யோக்கியதை. அதுலேயும் ஜெயித்தாங்க.
அதுக்கு பிறகு ஐம்பத்தி மூணு யுத்தம் நடந்தது, அதையும் ஜெயித்தாங்க. அறுபத்தேழு சிக்ஸ் டே வார், அதையும் ஜெயித்தாங்க. இது இல்லாமல் சின்ன சின்னது நடக்குது, அது வேறு விஷயம். அது இல்லாமல் எழுபத்தொன்னில் வார், அது ஜெயித்தாங்க. எழுபத்தி மூணில் வார், அது ஜெயித்தாங்க. அப்புறம் எண்பத்தி நாலில் அது ஜெயித்தாங்க. எண்பத்தி ரெண்டில் அது ஜெயித்தாங்க. அதுக்கிடையில் கோல்டன் தண்டர் போல்ட் ஆப்ரேஷன் பண்ணாங்க என்டபேல. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, அப்புறம் இப்போ இதுக்கிடையில் அங்கே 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 அட்டாக் நடக்குது, போது வருது, அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. யுத்தம் என்ற முறையில் சொல்கிறேன். ஏன்னா போராட்டங்களின் மத்தியில்தான் ஒருவன் அநேக விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். அது வியாபாரமாக இருக்கட்டும், தோல்வியிலிருந்து தான் அநேக விஷயங்கள் கற்றுக்கொள்ள முடியும். அப்புறம் தோல்வி அடையாதபடிக்கு சன் தன்னை சீர்திருத்த முடியும். தோல்வி என்பது ஒருத்தனுடைய முடிவல்ல, தோல்வி என்பது ஆரம்பம், அநேக விஷயங்களை கற்றுக்கொண்டுள்ள ஆரம்பம். அதே போலத்தான் இந்த நாடு அப்ராமிக் காலத்திலிருந்து நம்ம பைபிளை பார்த்தோம் என்றால் யுத்தங்கள் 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 பார்த்து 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 கற்றுக்கொண்டு நாற்பத்தெட்டு மே நாலாம் தேதி நம்முடைய இந்த நூற்றாண்டில், மன்னிக்கணும், போன நூற்றாண்டில், இருபதாம் நூற்றாண்டில் அவர்கள் சுதந்திரம் பெற்று மறுபடியும் வல்லரசாக வந்துட்டாங்க. அவங்களுக்கு இருக்கிற அந்த குட்டி நாட்டில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் பாலைவனம். அந்த பாலைவனத்தை தான் அவர்கள் இன்றைக்கு ஏதேன் தோட்டமாக மாற்றியிருக்கிறார்கள், செழிப்பாக மாற்றிருக்காங்க. அதுதான் அவங்களுடைய தொழில்நுட்பம். எல்லா ஃபீல்டுலேயும் எல்லா ஃபீல்டுலேயும் தொழில்நுட்பம், மருத்துவமாக இருக்கட்டும், சுகாதாரமாக இருக்கட்டும், தண்ணீராக இருக்கட்டும், அப்புறம் நீர் பா பாசனமாக இருக்கட்டும், எல்லா விதத்துலேயும், விவசாயத்திலையா இருக்கட்டும், எல்லா ஏர் டிராஃபிக்கு, ஏர்ஃபோர்ஸு, ஆர்மி, என்ன சொல்கிறீங்க, மியூசிக்கு, சினிமா, அவங்க இல்லாத ஃபீல்டே இல்லை. ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி அப்படியே எடுத்துகிட்டே போகலாம். எல்லா தொழில்நுட்பத்திலையும், ஈவன் கம்ப்யூட்டர் யுகத்திலேயே எல்லா ஃபீல்டுலேயும் அவர்கள் இன்னைக்கு மேல் இடத்தை வைத்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய இந்தியாவுக்கு அநேக உதவிகள் செய்திருக்கிறார்கள் விவசாயத்துறையில், எக்கச்சக்கமான உதவிகள், ஒன்று ரெண்டு அல்ல. ஏனால் அவர்கள் எப்பவுமே நன்றி உள்ளவர்கள். நாம் சிலது விஷயங்கள் நாம் மறந்து போகக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரைக்கும் இஸ்ரேலும் ஈரானும் ரொம்ப க்ளோஸ் அலைஸாக இருந்தாங்க, ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. அப்படிதான் இஸ்ரேலினுடைய மொசாது அங்கே போய் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க, நீங்கள் எப்படி ஸ்பை கொண்டு வரணும்னு. அந்த பாலவி என்ற அந்த ஷா ஃபேமிலி. ஆனால் எழுபத்தொம்பதில் தான் இதுக்கு முன்னாடி இருந்த ஆயத்துல்லா குமேனி இஸ்லாமிக் ரெவல்யூஷன் கொண்டு வந்து அந்த நாடை குட்டிச்சோறாக்கிட்டாங்க. இல்லைன்னா ஈரான் என்பது யூரோப்பியன் நாடு போல் இருந்தது. அதே போல தான் இந்த பக்கம் வந்த Lebanon, Paris of Middle East Lebanon என்பது, அதை எண்பத்தி ரெண்டில் இஸ்லாமிக் ரெவல்யூஷன் கொண்டு வந்து எழுபத்தொம்பதுல இவன் கொண்டு வந்துட்டான். எண்பத்தி ரெண்டில் அவனுடைய இந்த ஹிஸ்புல்லானுடைய அவனுடைய குழந்தை யார், ஈரானுடைய குழந்தை தான் ஹிஸ்புல்லா. அந்த தீவிரவாத அமைப்பு வந்து எண்பத்தி ரெண்டில் கொண்டு வந்து அப்புறம் பெரிய பிரச்சனை உண்டாக்கி லெபனன் என்ற கிறிஸ்டியன் நாடு என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேரை உள்ள அகதிகளாக கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து அப்புறம் திடீர்னு அவங்க கிறிஸ்தவர்களை கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பல விதமான பாம்பு ஸ்பாட், அதாவது குண்டு வெடிப்பு கொண்டு வந்தாங்க. இப்போ என்னாச்சு, கிறிஸ்டியன் நாடு என்பது ஒரு இஸ்லாமிக் நா ஸ்டேட்டாக போய் தீவிரவாதத்துக்குள்ளே போச்சு. சிரியா என்ற நாடு கிரேடல் ஆஃப் கிறிஸ்டியன், அதாவது கிறிஸ்தவர்களுடைய தொட்டி, என்ன சொல்கிறது, தொட்டில் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கு அதுவும் என்னாச்சு, இஸ்லாம் நாடாக மாறி போச்சு. எல்லாம் இவர்களுடைய இந்த இஸ்லாமியர்களுடைய தீவிரவாதத்தினால. இனிமே இவர்களை வச்சிருக்க கூடாது. பிரியமானவர்களே, என்ன ஆனது என்றால் லெபனன் கவர்மெண்டே இப்போ இஸ்ரேல் கூட இருக்கு. என்ன சொல்றீங்க இதுக்கு? ஏன் லெபனன் கவர்மெண்ட் இஸ்ரேல் கூட இருக்கு என்றால், எங்களால் ஹிஸ்புல்லாவை அழிக்க முடியலை. அட்லீஸ்ட் இஸ்ரேல் அழிச்சாலும் அழிக்கட்டும், எங்களுடைய அரசும் எங்களுடைய ஜனங்களும் நிம்மதியாக இருக்கலாமே. ஏன்னா பயந்துட்டு தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எப்படி பெரிய பெரிய வீடுங்கள், அப்பார்ட்மெண்ட்டுங்க கீழே கார் பார்க்கிங், அதுக்கு கீழே இவங்களா, ஏன்னா இவங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஆர்எஸ்எஸ் பிஜேபி செய்கிற மாதிரி தான் அங்கே பள்ளம் நோண்டி அதில் மிசைலும் ராக்கெட்டும் ராக்கெட் லா மிசைல் லான்ச்சருங்க இதெல்லாம் கொண்டு வந்து பெட்ரூம்குள்ளே கிச்சனில் மாடியில் வச்சுட்ருக்காங்க. அவங்க என்ன பண்ண முடியும்? இவங்களை எதிர்த்தா சுற்றுவாங்க. அப்போ உங்களுக்கு முடிவு கட்ட வேண்டாமா வேணுமா வேண்டாமா? லெபனன் கவர்மெண்ட்னால இவங்களால் ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா கவர்மெண்ட்டுங்கிட்ட இருக்கிறத விட லேட்டஸ்ட் வெப்பன் இவங்க கையில் இருக்குது. ஈரான் சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க ரஷ்யா கிட்டே இருந்து. கவர்மெண்ட்டுக்கு இவங்களை ஜெயிக்க முடியாது. கவர்மெண்ட்டில் கவர்மெண்ட்டுக்கிட்ட இருக்கிறது கிட்டத்தட்ட இருபத்தெட்டாயிரம் முப்பதாயிரமாக தான் ஆர்மி இருக்குது லெபனன் கிட்ட. ஆனால் இவங்ககிட்ட நாற்பதாயிரம் சில்லறை இருக்குது. அப்போ யார் பெருசு? ஹிஸ்புல்லா கிட்ட. அப்போ ஹிஸ்புல்லா தான் லெபனன் ஆளுகை செய்யுது. ஒரு தீவிரவாத கூட்டம் ஒரு நாட்டு ஆளுகை செய்யுது. அப்போ அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு இதை ஒழிச்சு கட்டணும் சிந்தனை இருக்குமா இல்லையா? இருக்குது. அதனால தான் அவங்க இப்போது அறிக்கை சொல்லிட்டாங்க, நாங்கள் யுத்தம் செய்ய மாட்டோம். ஆனால் லெபனன் ஆர்மி யுத்தம் செய்யலை, அவங்க பேசாமல் வேடிக்கை பார்க்குறாங்க. ஹிஸ்புல்லா தான் யுத்தம் செய்யுது.
ஆனால் ஹிஸ்புல்லாவுக்கு தலைவனும் இல்லை. இப்போ உதாரணமாக சொல்லப்போனால் ஹசன் நஸ்ருல்லா செத்து ரெண்டாவது நாள் ஈரான் அறி அறிக்கை பண்ணியாச்சு. யாரை? அந்த சஃபைதீனை இல்லையா? யார்? நஸ்ருல்லாவுடைய கசின். அவரை வித்தின் டூ ஹவர்ஸ், ரெண்டு மணி நேரத்தில் அவர் காலி. இப்போ யாரும் கிடையாது, எந்த கமாண்டர் யாரும் கிடையாது. இருக்கிறவனே வச்சு இப்போ அடிக்கிறாங்க. அவங்க ட்ரெயின்டாக இருக்கிறதுனால அங்கேருந்து ராக்கெட் விடுறாங்க. ஹமாஸை எப்படி பண்ணாங்களோ தரைமட்டமாக, அந்த மாதிரி தரைமட்டம் ஒரு வாரத்துக்குள்ளே இங்கே பண்ணிடுறாங்க. ஏன்னா இடம் சின்னது. ஆனால் ஒரு சில டனல்கள் தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. லெபனன், அந்த சவுத் லெபனிலேருந்து இஸ்ரேலுக்குள்ளே டனல் போகுது. அதில் இப்போ தான் கண்டுபிடிக்கிறாங்க அவங்க. பெரிய பெரிய டனல், ஒரு ட்ரக்கே உள்ளே போகலாம் அந்த மாதிரி டனலுங்க எல்லாம் துவம்சம் பண்ணிட்டாங்க பிரியமானவர்களே. ஹமாஸை போல் இது இழுக்காது, ரொம்ப நாள் இழுக்காது, இது இது சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆனால் அதே நேரத்தில் ஈரானை எப்படி அட்டாக் பண்ணணும் என்று யோசிக்கிறாங்க. ஏனென்றால் நேற்றும் ஈரானை ஈரான் வந்து இஸ்ரேலை அட்டாக் பண்ணியிருக்கு. இரநூத்தி சில்லற மிசைல் விட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ அது ஒன்றும் நமக்கு வீடியோ ஃபுட்டேஜ் இல்லை. அதனால் என்ன நடந்தது, யூரோப்பியன் யூனியனும் அமெரிக்காவும் ஈரானுக்கு மேலே சாங்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. இனிமே ஈரானுடைய எந்த ஷிப்பும் கடலில் பார்த்தால், ஆயில் டேங்கரை பார்த்தால் அவங்க அழிச்சிருவாங்க. ஈரான்லேருந்து யாரும் எண்ணெய் வாங்கக்கூடாது, அவ்வளோதான். ஸ்ட்ரிக்ட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு பக்கம் இஸ்ரேல் ஹூத்திங்களை அழிக்கிறாங்க, அமெரிக்காவும் கொண்டு வந்தாச்சு, யூரோப்பியன் யூனியனும் கொண்டு வந்தாச்சு. யூரோப்பியன் யூனியன் கொண்டு வந்தாச்சுன்னா யூரோப் நாடுகள் எதுவுமே ஈரான் கிட்ட இருந்து வாங்க முடியாது. ரஷ்யா கிழிக்கணும்னு சொல்லியாச்சு. ரஷ்யா எங்கே கிழிக்குது இப்போ? ரஷ்யா ஒன்றும் கிழிக்க போகிறதில்ல. கமேனி எங்கே இருக்கிறாருன்னே தெரியல. இப்போ கேள்விகள் வருது, உயிரோடு இருக்கிறாரா என்ற கேள்வி வருகிறது. பெஹஸ்கியான் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்கு. நாங்கள் எத்தனையோ முறை இஸ்ரேல்கிட்ட சொன்னோம், எங்களுடைய நாட்டுக்குள்ளே வந்து யாக இவரை ஹனையாவை அவங்க கொன்னுட்டாங்க, இருந்தும் நாங்கள் யுத்தம் செய்யலை, சமாதானமாக இருப்போம்னு சொல்லிட்டு. ஆனால் ஹிஸ்புல்லாவுடைய தலைவனை கொன்னது எங்களுக்கு கோபம் வந்துடுச்சு. ஏன் ஏன் கோபம் வரணும்? ஹிஸ்புல்லான்றது என்ன, ஈரானுடைய இதுவா? லெபனன்றது ஈரான் ஸ்டேட்டா? இல்லை அவங்க ரொம்ப சமாதான உடன்படி பண்ணவங்களா? தீவிரவாத கூட்டம் தலைவன், அவன் தலைக்கும் விலை இருக்கு. வேர்ல்டு அதில் ஸ்டாம்ப் பண்ணியாச்சு, ஹிஸ்புல்லா என்பது தீவிரவாத கூட்டம்னு. அந்த தலைவனை கொண்டா இவங்களுக்கே வலிக்கணும். அதனால் நாங்கள் அட்டாக் பண்ணுறோம். மறுபடியும் நேற்று சொல்லி பெஹஸ்கியான், எனக்கு யுத்தம் விருப்பம் இல்லைன்னு சொன்ன பெஹஸ்கியான் இரநூறு ராக்கெட்டை விட்டுருக்கு. ஆனால் அது ஒன்றும் வரல, ரெண்டு மூணு அங்கங்கே விழுந்திருக்கு, அவ்வளோதான். அதையும் தடுத்துட்டாங்க.
சீஸ்ஃபயர் சொன்னவங்க. ஆகையினால் பிரியமானவர்களே, இப்போ இஸ்ரேல் பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இஸ்ரேலினுடைய மொசாதினுடைய ஏஜென்ட்டுங்க எங்கே இருக்குது? அவங்களுடைய நியூக்ளியர் டெவலப்மெண்ட் ஃபெசிலிட்டி ஃபெசிலிட்டிக்குள்ளே இருக்குது. அதை அழிச்சுக்கிட்டு கமைனியை கொல்லணுமா, இல்லை கமைனியை கொன்னுக்கிட்டு கொன்னதுக்கு பிறகு இதை அழிக்கணுமா? என்னமோ சினிமா பாட்டுன்னு இருக்குல்ல, கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு ஓடி போகலாமா, ஓடி போய் கல்யாணத்தை முடிச்சுக்கலாமான்றது மாதிரி தான் இந்த விஷயம். அந்த மாதிரி இந்த விஷயம் நடக்குது. இதுக்கிடையில் கர்கே என்ற ஒரு தீவு இருக்குது ஈரானுக்கு. கர்கே என்ற தீவில் இருந்து தான் அது எல்லா நாட்டுக்கும் எண்ணெய் ஏற்றுமதி இறக்குமதி செய்துட்டு அந்த இது பண்ணுறது தனியாக ஒரு தீவில் பண்ணுறாங்க. ஏன்னா ஜனங்க இருக்கிற இடத்துல பண்ணல. ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு நெருப்போ ஏதோ வெடிப்போ சம்பவி நடந்ததுன்னா, குண்டுவெடிப்பு நடந்ததுன்னா அந்த தீவோடு முடிஞ்சிடும். ஜனங்க வாசம் பண்ணுற இடத்துல அது நடக்காது. அதில் இருக்கின்ற கடைங்க, சில ஹோட்டலுங்க, வேலை வேலை செய்கிறவங்க மட்டும் தான் அங்கே தங்குவாங்களே தவிர மற்றபடி ஜனங்க தங்குற மாதிரி இடம் இல்லாது. இந்தியாவுக்கும் இருக்குது. பாம்பே பக்கத்தில் அந்த மாதிரி குட்டி தீவில் தான் இந்தியாவுடைய மெயின் இந்த ஆயில் வருகிறது போகிறதெல்லாம் அங்கே தான் நடக்குது. அதே மாதிரி எல்லா நாட்டுக்கும் இருக்கும். அந்த மாதிரி ஈரானுக்கு இருக்கின்ற ஒரு இடம்தான் கார்கே என்ற அந்த ஐலண்டு. அந்த ஐலண்டை இஸ்ரேல் கண்ணு வச்சாச்சு. அதை அழிச்சாச்சு என்றால் இஸ்ரேலினுடைய முதுகெலும்பு உட மன்னிக்கணும், ஈரானுடைய முதுகெலும்பு உடைச்ச மாதிரி ஆகிடும் பிரியமானவர்களே. ஆகையினால் பொறுத்திருந்து நம்ம இது பார்க்கணும். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இதோ பார்த்தியா மொசாது பக்கத்திலேயே குண்டு போய் விழுந்துடுச்சுன்றாங்கல்ல, அதே வாயில மொத்ததுன்னு சொல்லணும். இவ்வளோ போராட்டம் பண்ணி ஜெயிச்சு வந்த ஒரு ஸ்டேட்டுக்கு, ஒரு நாடுக்கு, இவ்வளோ டெக்னாலஜியில் ஹையாக இருக்கின்ற நாடுக்கு ஹிஸ்புல்லா என்னங்க விஷயம்? ஆ ஹிஸ்புல்லா என்ன விஷயம்? இப்போ சொல்ல சொல்கிறவங்க கொஞ்சம் இது பண்ணி சொல்லணும்ல. இவங்களுக்கு வந்து இஸ்லாமியர்களுடைய டிஆர்பி வேணும், அவங்களுடைய சப்ஸ்கிரைபருங்க வேணுன்றதுனால இது வேணால் சொல்கிறதா? சொல்கிறவங்க சொல்லட்டும், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. அவங்கள வாய் நம்மளை அடக்க முடியாது. ஆனால் நிதர்சனமான உண்மை என்னவென்றால் இதுதான். இது இந்த வாரத்துக்குள்ளேயோ இல்லைன்னா அடுத்த வாரத்துலேயோ, ஒருவேளை அக்டோபர் ஏழு டேட் கூட வச்சுருக்கலாமா அவங்க, எனக்கு தெரியல அடிக்கிறதுக்கு. அந்த டேட்டை எங்கே பண்ணீங்க, அதே did for டேட்டுன்னு பண்ணலாம். ஏன்னா ஹிஸ்புல்லா செய்கிற எந்த விஷயமும் ஈரானுடைய நாலேஜ் இல்லாமல் செய்யாது. அப்போ இந்த அக்டோபர் செவன் அவங்க பிளான் பண்ணது ஈரானுடைய பிளானில் தானே. அப்போ அதுக்குள்ள ஒரு இது உனக்கும் வேண்டும். ஒருவேளை அந்த டேட்டு கூட அவங்க பிளான் பண்ணி வச்சுருக்கலாம். ஏன்னா இன்றைக்கு மூன்றாம் தேதி, இன்னும் நாலு நாள் தான் இருக்குது. சொல்ல முடியாது அவங்களுடைய மனதில் என்ன இருக்குன்னு. என்னதான் இருந்தாலும் நெத்தன்யாகு சொல்லியாச்சு, இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் யோவ் கேலண்ட் சொல்லியாச்சு, ஐடிஎஃப்னுடைய கமாண்டர் ஜெனரல் ககாரே அவர் சொல்லியாச்சு, நாங்கள் இதற்கு தக்க ப பதிலடி கொடுப்போம் என்று. அந்த பதிலடி தான் எப்படி கொடுப்பார்கள் என்று தான் நாம் எதிர்பார்க்கி நோக்கி கொண்டிருக்கணும். எப்படி கொடுப்பார்கள் அவர்கள்? கமைனியை கொன்னுட்டா அப்புறம்தான் நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை கை வைக்கிறாங்களா? அதுக்கப்புறம் தான் கார்கே ஐலண்டை த என்ன சொல்கிறது தரமட்டமாக்குறாங்களா? ஒன்றுமே சொல்ல முடியாது. ஆகையினால் ஈரானில் இப்போ என்ன ஆகிடுது, ஜனங்க நல்லா தூங்குறாங்க. ஆனால் இந்த கமேனி பிரசிடெண்ட்டும் மற்ற ஆட்களெல்லாம் இரவும் பகலும் தூங்காமல் இருக்கிறார்கள். எதுக்குள்ளே கொண்டு வந்து இவங்க வச்சுருப்பாங்க என்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இருக்குது. இதுக்கிடையில் புதிய ஒரு தகவல் வருது பிரியமானவர்களே. நம்மளுடைய கொசு இருக்குல்ல, மொஸ்கிட்டோ, இந்த கொசு சைஸில் அவங்க ட்ரோன் செஞ்சுருக்காங்க. இந்த ட்ரோனுங்க பாருங்கள், அந்த டெக்னாலஜி, நேனோ டெக்னாலஜி எங்கே போய் எங்கே போயிடுச்சுன்னு பாருங்கள். கொசு சைஸில் ட்ரோன் செய்து உலகத்திலே முதல் நாடு, ஆயிரக்கணக்கான பத்தாயிரக்கணக்கான கொசுக்கள் விட்டுருக்காங்கிற இதில் எங்கள் ஈரானில். அப்போனா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அதை ஈரான் கம்ப்ளீட்டாக மொசாது கையில் தான் இருக்குது. இன்னொன்று நேற்றே சொன்ன அந்த தகவல், இந்த மொசாதுக்கு அகெயின்ஸ்டாக அவர்கள் உண்டாக்குன அந்த குரூப், அந்த பெரிய உளவி குரூப், இருபது பேர் கொண்ட அந்த குரூப், இருபது பேரும் மொசாதுனுடைய ஏஜென்ட்டுங்க. அப்போ எல்லாம் இவங்க காதில் வந்திருக்கோம் இல்லையா? கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன், டெலிகம்யூனிகேஷன் இவங்களுக்கு இவங்களுடைய ஏஜென்ட்டுங்க உள்ளே இருக்காங்க. எல்லாம் டேப்பாக இதை ரெக்கார்ட் ஆகுது. பிரியமானவர்களை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும், இவர்கள் அடுத்து என்ன செய்ய போகிறாங்க என்றது. இருந்தாலும் நான் நினைக்கிறேன் வெற்றி இஸ்ரேலுக்கு தான் வரணும். ஆனால் என்றைக்குமே அந்த வெற்றி இருக்காது, அவர்களுக்கு தோல்வி நடக்கும். ஆனால் இப்போ இல்லை, இன்னும் காலங்கள் இருக்காது இருக்குது. நான் நேற்று சொன்னது போல் ஆன்டி கிரைஸ்டுடைய காலத்துக்கு பிறகு இஸ்ரேல் தோற்கடிக்கப்படும். அதுக்கிடையில் உலகமெங்கும் பிரச்சனைகள் உண்டாகும். இந்த பிரச்சனை வெறும் ஈரான் இஸ்ரேல் அல்ல, மற்ற முஸ்லீம் நாடுகளுக்கு இது போய் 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 முஸ்லீம் நாடுகளுக்குள்ளே ரெண்டு சுன்னி ஷியான்ற இப்போ இருக்கிறதோட அதிகமான ஒரு பிளவு உண்டாகும். அப்புறம் சமாதானம் ஒருத்தன் கொண்டு வருவான், அவன் தான் ஆன்டி கிரைஸ்ட் இருப்பான். இப்படி உலகத்தில் பிரச்சனைகள் வரும், மகோபதிரவங்கள் வரும். பிரியமானவர்களே, நான் சொல்லுகிறேன், இந்த மகோபதிரவத்திலிருந்தும் உலக வாழ்க்கைக்கு பிறகு நரக வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கை தேவனுடன் இருக்கு, பிசாசோட நரக வாழ்க்கை என்று இருக்கு. அது எல்லா மதமும் சொல்லுகிறது. ஆனால் அந்த நரக வாழ்க்கையிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் பாபமில்லாத மனிதன் சிருஷ்டித்த அந்த தேவன் மனிதனாக பூமியில் வந்து மனிதனுடைய பாபத்துக்காக சிலுவையில் பலியானார். அவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அவருடைய ரத்தம் உங்களையும் மன்னிக்கும், எல்லாரையும் மன்னிக்கும். தேவனுடைய பிள்ளைகளாகலாம். நரக வாழ்க்கையிலும் தப்பிக்கலாம். உலகத்தில் இருக்கின்ற இந்த மகோதர காலத்தில் நீங்கள் தப்பிக்க முடியும். இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, வேறு வழி இல்லை. அவரே சமாதான கர்த்தர். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.